இன்றைக்கி சிஎஸ்எல் விளாண்ட தரமான gameplay தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
மன்னிக்க, நான் என்ன மார்க்காடா, ஆண்டனிடா.
OB50 update விட்டோன்னே சிஎஸ்ல மொதல் மேட்ச் இதுதான் டைமண்ட் 2ல் இறக்கி விட்டானுங்க. போன சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டரில் 72 ஸ்டாரில் இருந்திருப்பேன், இல்லை 68ல் இருந்திருப்பேன். அந்த மாதிரியான gameplay தான் போனாட்டு கொடுத்தோம். ஆனால் பிஆருக்கு தான் முக்கியமாகவே முக்கியத்துவம் கொடுப்போம். சரி ரைட்டு, அதை விட்றா மேட்சுக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் மொத்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை இந்த கோடால இதுக்கில் அடிச்சு போட்டாச்சு, திருப்பிள் சுரிக்கன்னு வச்சுட்டு. இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா சன்டோனியை போட்டிருப்பான், அவனையும் பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டாச்சு அந்த க்ளோனை. இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஷேடோவில் மாட்டி கிடப்பேன், இவனையும் போட்டுடலான்னு பார்த்தீங்கன்னா டருக்கு டருக்குன்னு அடிச்சா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்மளை பதிச்சு விட்டானுங்க. இந்த ரவுண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம தோற்றுருப்போம். ஒன்றுக்கு மட்டும் அடிச்சுக்கிட்டு இவன் வர்ற வரத்துக்கு ராஜா கிங்னு வச்சுட்டு பேர். சரி ரைட்டு, அப்படியே ரெண்டாவது ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பெப்பரை பேன் ஓடி வருவான் பார்த்தீங்கன்னா தலைவரமாக அடிச்சு போட்டாச்சு. சரி ரைட்டு, இவனை கில்லுக்கு செக்யூர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா போயாச்சு. இங்கே ஒருத்தன் ஸ்பைடர் பிடிச்சிருப்பான். சரி ரைட்டு, ஏதோ ஏதாட்டும் 1000 கூடன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடச்சி போட்டாச்சு. இங்கே ஒருத்தன் க்ளோவல் போட்டு ரஸ் எடுத்துகிட்டு இருப்பான் பார்த்துக்கோங்க. அடித்தா காலில் ஏறுது, என்னங்க gameplay இது செய்ய. அதுக்கப்புறம் விட்டுட்டு எப்படியோ மண்டையில் அழுத்தி பிடிச்சி கில் அடிச்சாச்சு. மேலே ஒருத்தன் அப்படியே ஓடணும் பார்த்தீங்களா. மேலே ஒருத்தன் பெப்பரை பேன் கவர் அடிக்காமல் சும்மா பேன் இவன் தான் மொதல் ரவுண்ட்லேருந்து அடி வாங்கிட்டு இருந்தான் என்கிட்ட பெப்பரை பேனு. எப்படியோ பார்த்தீங்கன்னா இவனே அழுத்தி பிடிச்சி போட்டு விட்டாச்சு. நம்மளுக்கு வேறு ஷேடோவும் மாட்டியாச்சு. சரி ரைட்டு, நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஒருத்தனை விரட்டிட்டு போயிட்டு அதே ஓரியன் தான். ஆனால் ஆஃப்லைனில் கொஞ்சம் நெட்டு கிடைக்காம கிறுக்கு பிடிச்சி ஓடிட்டு இருந்தான் போல, அவனே அடிச்சு போட்டாச்சு. சரி ரைட்டு, என்னென்ன ரெண்டு ரவுண்டு தானே முடிச்சு விட்றோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏடிஎம் பிளேயராக மாதிரி ஆச்சு இந்த ரவுண்டு. எப்படின்னே தெரியல. MA2B எடுத்துகிட்டு டம் டம்னு காற்று வராமல் போட்டால் இங்கே ஒருத்தனை இல்லை, இங்கே ஒருத்தனை இருந்தான் பார்த்தீங்களா. இவனை பார்த்தீங்கன்னா டம் டம்னு போட்டால் நம்மளோட கேரக்டரும் 30 அடிச்சுது. சரி ரைட்டு, அடித்தான்னு சந்தோஷத்தோடு போனால் பின்னாடி நாய் துரத்தி துரத்தி அடிச்சு விட்டானுங்க. சரி ரைட்டு, இந்த ரவுண்டாட்டும் வெறித்தனமாக அடிக்கணும் சொல்லிட்டு நானே ஏறி ஏறி போவாங்க. டபுள் பேரில் கிடச்சிட்டு ஒருத்தன் ஓடுவான் பார்த்தீங்களா. இவனை எப்படியாட்டும் அடிச்சலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு உடனே க்ளோவல் படி செக்யூர் பண்ணலான்னு சொல்லிட்டு அவனை சுட சுட புல்லட்டு மேலே போடல. சரியான அவமானமாக போச்சு. டீம் மட்டும் அடிச்சு விட்டானுங்க. ஆனால் கில்லு வந்துட்டு அதனால் பிரச்சனை கிடையாது. இந்த ரவுண்டு தான் வெறித்தனமான ரவுண்டு பாருங்களேன். அது பாட்டு ஓடி இருப்போம். ஒருத்தனை பிஸ்டலை வச்சு ஒரே அடி, அவ்வளோதான் முடியும். இன்னொருத்தன் பார்த்தீங்களா ராஜா கிங்னு அவனையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாச்சு. தன்னம்பிக்கைக்கு அவனை அடிச்சு பற்றி விட்டாச்சு. இவன் பார்த்தீங்கன்னா புழு போட்டிருப்பான் போல். நான் வந்து அதை கண்டுக்கல. எமௌண்ட் போடலன்னு பற்றி எமௌண்ட் போடையும் சாண்டனியை போட்டு போயிட்டான். சரியான அவமானமாக போச்சு. சரி ரைட்டு, இங்கே ஒருத்தன் எந்திரிச்சிருந்தா இவனையும் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவன் காணும் கொஞ்ச நேரத்துக்கு அவனை என் டீமால் அடிச்சு விட்டான் போல. சரியான அவமானமாக போச்சு. சரி ரைட்டு, இவனை அடிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவனையும் அடிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே அப்படியே போனால் ஓரியனை போட்டு இங்கே ஒருத்தன் உட்காந்துட்டு இருந்தான். இவனை ஒத்த புல்லட் அடித்து யூஎஸ்பி கையில் வச்சுட்டு ஓடியாச்சு. அதுக்கப்புறம் அமௌண்ட்டும் போட்டு தெறிக்க விட்டாச்சு. 3க்கு 3 இருந்துச்சு. யார் ஜெயிக்கன்னு மறக்காமல் ட்விஸ்ட்டு இருக்குது, எல்லாருமே பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் வருவான் பார்த்தீங்களா ராஜ் இங்கே அவனை குறுக்கிலே 2 அடி அடித்து எலும்பு முறிய வச்சிடலான்னு பார்த்தா அவன் தப்பிச்சிட்டான். எப்படியோ நம்ம ஓரியன் போட்டு ஒரு புல்லட்டை போட்டு அமௌண்ட்டு போடலான்னு பார்த்தா அந்த புழுவை போட்டுட்டு இருந்தான். சரி ரைட்டு, புழுவை வாயில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புழுவை வாயில் திணிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எந்திக்க எந்திக்க புழுவை வாயில் போட்டு எப்படியோ லாஸ்ட்டில் புழுவை வாயிலே தள்ளி விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனல் கூடிய சீக்கிரத்திலே 1 மில்லியன் போக உதவி செய்யுங்க. And bye guys.